அவனியாபுரத்தை தொடர்ந்து நாளை மறுநாள் பாலமேட்டிலும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் குறித்து செய்தியாளர் சண்முகராஜனிடம் கேட்கலாம். சண்முகராஜ், பாலமேட்டில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுல எத்தனை மாடுபிடி வீரர்கள், எத்தனை காளைகள் முன்பதிவு செய்திருக்கின்றன, பார்வையாளர்கள் மற்றும் உரிமையாளர்களுக்கு என்ன கட்டுப்பாடுகள், என்ன கெடுபிடிகள் விதிக்கப்பட்டிருக்கு?
நிச்சயமாக மதுரை மாவட்டத்தில் பாலமேடு ஜல்லிக்கட்டு என்பது நாளை மறுதினம் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் பாலமேடு ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க மூன்றாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி ஏழு ஜல்லிக்கட்டு காளைகளும் ஆயிரத்தி நானூத்தி பன்னிரண்டு மாடுபிடி வீரர்களும் ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்துள்ளனர். பாலமேடு ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை இங்குள்ள மஞ்சமலை ஆற்றில் தான் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும். மஞ்சள்மலை ஆற்றில் நிரந்தர வாடி இதுக்காகவே வாடிவாசல் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது வாடிவாசல் புதுப்பிக்கப்பட்டு பார்வையாளர்கள் யாரும் மைதானத்திற்கு வராத வகையில் இரண்டடுக்கு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்கும் வகையில் மாடம் அமைக்கும் பணியும் முழுமை பெற்றுள்ளது. பாலமேடு ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை ஏற்பாடுகள் என்பது முழுமையாக நடைபெற்று முடிந்துவிட்டது. பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரை தென்மண்டல ஐஜி தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அதே போன்று ஜல்லிக்கட்டு காளை உரிமையா ஜல்லிக்கட்டு காளைகளை பொறுத்தவரை ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்கள் ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்யப்பட்டு அரசிடமிருந்து பெறப்பட்ட டோக்கன்களை உரிய ஜல்லிக்கட்டு காளைகள் பரிசோதனைக்கு என ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு தங்களது காளைகளை உரிய டோக்கனுடன் கொண்டு வர வேண்டும். அங்கு கால்நடை மருத்துவ குழுவினர் அந்த ஜல்லிக்கட்டு காளைகளை முழுமையாக சோதனை செய்வார்கள். ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் வகையில் அந்த காளையின் உடல் தகுதி உள்ளது என்றால் ஜல்லிக்கட்டு விழாவில் அந்த காளையை அனுமதிப்பார்கள். அதன் பின்னர் டோக்கனை பெற்றுக்கொண்டு ஜல்லிக்கட்டு காளை வாடிவாசல் வழியாக வெளியேறும். இதனை மடக்கி பிடிக்கும் மாடுபிடி வீரர்களை பொறுத்தவரை அவர்களும் முழு உடல் தகுதியுடன் உள்ளனரா என்பதற்காக அவர்களும் ஆன்லைனில் முன்பதிவு செய்துள்ளனர். முன்பதிவு செய்த வீரர்கள் உரிய டோக்கன் பெற்றவுடன் அவர்களும் இதற்கென ஒதுக்கப்பட்டுள்ள பகுதிக்கு வர வேண்டும். அங்கு மருத்துவர்கள் அந்த மாடுபிடி வீரர்களை முழுமையாக பரிசோதனை செய்துவிட்டு இவர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்ப முழு உடற்தகுதி பெற்றுள்ளார் என்றால் மட்டுமே அவர்களை களத்தில் அனுமதிக்கப்படுவார்கள். அது மாதிரி ஒரு குழு ஒரு பேட்சுக்கே ஐம்பது பேர் என ஐம்பது ஐம்பது பேர் கொண்ட குழுக்களாகவே மாடுபிடி வீரர்கள் களத்தில் அனுமதிக்கப்படுவார்கள். மற்றபடி சுகாதாரத்துறையை பொறுத்தவரை ஜல்லிக்கட்டில் காயமடையும் மாடுபிடி வீரர்களோ பார்வையாளர்களோ யாரேனும் உடனடியாக அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்களும் முதலுதவி சிகிச்சை மையங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதே போன்று மேல் சிகிச்சை தேவைப்பட்டால் உடனடியாக மதுரைக்கு அனுப்புவதற்கும் தயாரான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கால்நடைகள் ஏதேனும் காயமடைந்தால் அதற்கும் சிகிச்சை அளிப்பதற்கு கால்நடை மருத்துவ குழுவினரும் கால்நடைகளுக்கான பிரத்யேக ஆம்புலன்ஸ்களும் பாலமேடு ஜல்லிக்கட்டில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. அதே போன்று மாடுபிடி வீரர்கள் யாரேனும் எலும்பு முறிவு ஏற்பட்டால் உடனடியாக ஸ்கேன் செய்வதற்கு நடமாடும் ஸ்கேன் சென்டரும் அங்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளன. மேலும் சுகாதாரத்துறை பொறுத்தவரை பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக மாடுபிடி வீரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் போதிய குடிநீர் வசதி ஏற்படுத்தும் வகையில் ஆங்காங்கே தற்காலிக குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அதே போன்று தற்காலிக கழிப்பிட வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை பாலமேடு ஜல்லிக்கட்டில் சிறந்து விளையாடும் ஜல்லிக்கட்டு காளைக்கு மற்றும் மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக தலா ஒரு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. அதே போன்று சிறந்த மாட்டு மாட்டுக்கு இரண்டாவது பரிசாக நாட்டுக்கன்றுடன் கூடிய பசுமாடும் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மாடுபிடி வீரருக்கு இரண்டாம் பரிசாக அப்பாச்சி பைக் வழங்கப்பட உள்ளது. இது போக தங்கக்காசு, வெள்ளிக்காசு, L E D T V, fridge, washing machine என பல லட்சங்கள் மதிப்புடைய பொருட்களும் தற்போது பாலமேடு ஜல்லிக்கட்டில் வழங்கப்பட உள்ளது. இது ஒரு புறம் இருக்க, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை பதினேழாம் தேதி நடைபெற உள்ளது. அதற்கான ஏற்பாடுகளும் முழுவீச்சில் நடைபெற்று தற்போது தொண்ணூத்தி ஐந்து சதவீத பணிகள் முடிவடைந்து விறுவிறுப்பாக பணிகள் நடைபெற்று வருகிறது.
சண்முகராஜா, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.